நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதியோட உயிருக்கு வந்து பயங்கரமான ஒரு ஆபத்து வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம ஆதி பாரதி இருக்காங்கல்ல, மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு வெளியில் வந்து கடைக்குள்ள போய் ஒரு ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கடைக்கிட்ட நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம பாரதி மட்டும் தனியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து கடைக்கு போய் ஏதோ வாங்க போயிருக்காரு. அப்போ பாரதி வந்து டக்குன்னு கழுத்தில் தடவி பார்க்காங்க. அவங்களோட தாலி வந்து காணும். ஐயோ தாலி காணுமே, தாலி எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தாலி எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணெல்லாம் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருது. அந்த இடத்துல அங்கிட்டிருந்து ஆதி வந்து வர்றாரு. என்ன பாரதி என்னாச்சு, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கே அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆதி தாலியை காணும், தாலி எங்கே போச்சுன்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடுங்க பாரதி, அது எங்கே இருக்கும், ரூமில் இருக்கும், வேறு எங்கேயாவது இருக்கும், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை ஆதி உங்களுக்கு புரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆதி எவ்வளோ சாரி தாலி எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அவ்வளோ அவ்வளோ முக்கியமாக அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஒரு பொண்ணோட கழுத்துலேருந்து தாலி இறங்கிருச்சுன்னா அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து ஆபத்து, உங்களோட உயிருக்கு வந்து ஆபத்துன்னு நினைக்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அங்கிட்டு ஒரு தம்பி வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அந்த தம்பி என்னக்கா அழுதுகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தம்பி என்னோடய தாலி காணும் தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தம்பிக்கிட்ட வந்து பாரதி சொல்கிறாங்க. ஆமாக்கா, இந்த ஏரியாவில் வந்து நிறைய பேரோட தாலி வந்து காணாமல் போயிருக்கு. ஆனால் ஒரு விஷயம், காணாமல் போன தாலி யாருக்குமே இது வரைக்கும் கிடைச்சதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தம்பி சொல்கிறாங்க. அந்த தம்பி சொன்னதை கேட்டவுடனே நம்ம பாரதிக்கு வந்து ரொம்ப பயமாயிடுச்சு. ஐயோ ஆதி உங்கள் உயிருக்கு ஏதோ ஆபத்து போல், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, விடுங்க பாரதி, அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஏதோ தெரியாமல் கீழே வந்துருக்கும், அதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம பாரதியோட மைண்ட் அங்கே போயிடுச்சு. வாசு ஆக்சிடெண்ட் ஆனாங்கல்ல அந்த சீனுக்கு போயிடுச்சு. அங்கே பார்த்தா வாசு ஆக்சிடெண்ட் ஆகியிருக்காங்க. அன்னைக்கு காலையில் தான் இவங்க பாரதியோட தாலி வந்து அந்த கயர் அந்த கதவுல உள்ள அந்த க கம்பி வந்து இழுத்து அவங்க தாலி வந்து அறுந்து கீழே விழுந்திருக்கும். அதை நினச்சி அவங்க வந்து பயங்கரமாக ஷாக் ஆகி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.